வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜோதிட வீடியோ உங்களுடைய அறியாமையை போக்கி உண்மையான யதார்த்தத்தை புரிய வைக்க போகுது. மெயினா ஜோதிடம் கத்துட்டு இருக்கவங்க, ஜோதிடத்துக்கு புதுசு அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தேவைப்பட்டா டவுன்லோட் செஞ்சு வச்சுக்கோங்க. இது யாருக்கு நீங்க பகிரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க கண்டிப்பா பகிரலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். உதாரணமா இப்போ ஒரு கல்யாணத்துக்கு நம்ம பொண்ணு பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க. பொண்ணு மூல நட்சத்திரம் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வேணாம்னு சொல்லிடுறோம். அப்ப உங்களுக்கே தெரியாம நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப உண்மை உங்களுக்கே புரிஞ்சிடும் பாருங்களேன். உண்மையா சொல்லணும்னா சூரியன் சுத்தவே சுத்தாது. சூரியன் ஒரே இடத்துலதான் இருக்கு. நம்ம பூமி தான் சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனாலும் நம்ம ஜோதிடத்துல சூரியன் அந்த கட்டத்துல இருக்காரு, இந்த கட்டத்துல இருக்காரு, இங்கிருந்து இங்க நகர்றாரு அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்றோம். அது ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த கேள்வி நியாயமானதுதான். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பஸ்ல நம்ம டிராவல் பண்றோம். அந்த பஸ்ஸோட நகர்வு நமக்கு தெரியாது. நம்மளை சுத்தி இருக்க கடை, மரங்கள் இதுதான் நமக்கு நகர்ந்துட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா உண்மையா நம்ம பயணம் செய்யக்கூடிய அந்த வண்டி தான் நகர்ந்துட்டு போகுது இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் இந்த விஷயமும். பூமி நகர்ந்துட்டு இருக்கு, அதோடைய நகர்வை நம்மளால உணர முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சூரியன் நகர்றதா நம்ம ஒரு கற்பனை பண்ணிக்கிறோம். இந்த விஷயத்த நான் ஏன் சொல்றேன்னா, அடுத்து நம்ம பார்க்க போற விஷயங்கள் இதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம். இப்போ மூல நட்சத்திரத்தோட பொருளைகளை பத்தி பார்க்கலாம். குறிப்பா ஜோதிடம் ஆரம்ப நிலையில இருக்கவங்க இதை கவனமா கேளுங்க. 12 மாசம் ஜாதகத்துல 12 கட்டம். ஜாதகத்துல நம்ம இருக்கிற பூமி இருக்காது, ஆனா சூரியன் இருக்கும். ஒரு புரிதலுக்காக சூரியன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கட்டத்துக்கு நகர்றதா எடுத்துக்குவோம். அப்படி வரும்போது purattasi matham கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கும். அந்த காலத்துல வேற அர்த்தத்துல சொன்னதுதான் இப்ப வேற மாதிரி ஆயிப்போச்சு. அதாவது நல்ல விஷயத்துக்கு அஷ்டமிய பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற அர்த்தத்துலதான் அன்னைக்கு அந்த காலத்துல சொன்னாங்க. கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது மூல நட்சத்திரம் நாள் வரும். அந்த நாள் தான் அஷ்டமி. அப்படி வரும்போது அதுல எந்த நல்ல நாளும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, கன்னி மூலம் நிர்மூலம் அப்படின்னு பொருத்தி அதை பெண்களுக்கு ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, ஆண் மூலம் அரசாளும் அப்படிங்கிறாங்க. எந்த ஆண் மூலம் எந்த நாட்டை அரசாண்டுச்சு? அதுக்கப்புறம் பெண் மூலத்தை பத்தி அவங்க சொல்லட்டும். இந்த மாதிரிதாங்க ஜோதிடத்துல பல புரளிகளை உள்ள கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது இதுக்கான சரியான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? தெரியாதவங்களுக்கு தயவு செய்து சொல்லுங்க. அதே மாதிரிதான் இன்னொரு பொருளையும் இருக்கு.
வளர்பிறை முகூர்த்தம்னா எடுத்துக்கணும், தேய்பிறை முகூர்த்தம்னா வேணாம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா முன்னோர்கள் அந்த நாள்ல ஏன் தேய்பிறை முகூர்த்தம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நிலவு வெளிச்சம் கம்மியா இருக்கும். ஒரு விசேஷம் வச்சாங்க அப்படின்னா அப்ப டிராவல் பண்றதுக்கான அந்த சப்போர்ட் எதுவுமே இருக்காது. ஒரு மாட்டு வண்டியிலயோ இல்ல நடைபயணமாகவோ தான் வருவாங்க. நிலவு வெளிச்சம் இல்லை அப்படிங்கிறப்போ ஏதாவது பார்த்து பயப்படுறதுக்கோ அல்லது மாடுகள் மிரள்றதுக்கோ இல்ல கொள்ளையடிக்கிறவங்க ஏதாவது தவறான செய்கையில ஈடுபடுறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் தேய்பிறை முகூர்த்தத்தை வேணான்னு தவிர்த்தாங்க. அதையும் இன்னைக்கு இருக்கவங்க அப்படியே கடைபிடிச்சிட்டு வராங்க. இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. எல்லா பக்கமும் லைட் இருக்கு, பாதுகாப்புக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, டிராவல் பண்றதுக்கு பஸ், 2 வீலர், 4 வீலர்னு நமக்கு எல்லா வசதியும் இருக்கு. அன்னைக்கு அவங்க சொன்னதுக்கான காரணம் இதுதான். ஆனா நடைமுறையில இன்னுமே நிறைய விஷயங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. அடுத்த ஒரு ஜோதிட வீடியோவில் உங்களை கண்டிப்பா மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Aishwarya. Take care, bye bye.